வணக்கம், welcome to S R M REALTORS AND VENTURESங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது லோ பட்ஜெட்டில் உள்ள சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மார்க்கெட்டில் உள்ள சைட்டு வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். அர்ஜென்ட் சேலுங்கிறனால இந்த ரேட்டுக்கு தராங்க. இப்போ இந்த சைட்டுக்கு போகிற வழியில் தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம எங்கேருந்து போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் திருச்சி ரோட்டில் Karanampettai யிலேருந்து லெஃப்ட் கட் பண்ணி somanur ரோட்டில் போயிட்டுருக்கோங்க. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடியே நான் வந்து சேல் பண்ணியிருக்கேன். இதுக்குள்ள சைட்டு அந்தளவுக்கு மார்க்கெட் வேல்யூ உள்ள சைட்டு ஒன்று எண்பத்தஞ்சுக்கு தராங்க. அர்ஜென்ட் சேல் சைட்டுங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கும் உங்களுக்கு சூட்டபுளான ப்ராப்பர்ட்டி தான் இது. இப்போ நம்ம Karanampettai யிலேருந்து லெஃப்ட் கட் பண்ணி somanur ரோட்டில் போகும்போது செக் போஸ்ட், பழைய செக் போஸ்ட் வருங்க. கரெக்டாக Karanampettai யிலேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா செக் போஸ்ட் ஒன்று வரும். அது வந்து ரைட் கட் பண்ணி சின்ன ஐயங்கோயில் இச்சிப்பட்டி போகிற வழியில் வந்தீங்கன்னா இச்சிப்பட்டி ஊருக்குள்ளே தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு வழியாக வரலாங்க. திருச்சி மெயின் ரோட்டில் கோடங்கிப்பாளையம் அந்த வழியாக உள்ளே பூந்து வரலாம், இல்லை somanur வழியாக வரலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குங்கிறது Location map video description attach பண்ணிக்கோங்க. அந்த சைட்டுக்கு விசிட் பண்ண வருவாங்க. வரக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டோட ரேட் வந்து ஒன் லேக் எயிட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்க. அதுதான் ஃபைனல் ரேட்டு. அதுலேருந்து குறையிறதுக்கு சான்ஸே இல்லை. இந்த வீடியோ வந்து லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்கிறனால இந்த வீடியோ போட்டது வந்து டென் டேஸ் வரைக்கும் தான் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்கும். அதுக்கு மேலே இருக்காதுங்க. மூன்றரை சென்ட்டுங்க. முப்பதுக்கு ஐம்பது, கரெக்டாக மூணு புள்ளி நாற்பத்தி நாலு சென்ட் வரும். ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த லேஅவுட்டோட பேர் வந்து ஐயன் நகருங்க. ரைட் சைடில் பாருங்கள், தெரியாது வந்து இதுதான் சின்ன ஐயன் கோயிலுங்க. இந்த ரோடு நேராக அப்படியே வந்து ஐயன் கோயிலில் போயிடும். அது முப்பது அடி ரோட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. somanur ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகலாம். திருச்சி மெயின் ரோட்லேருந்து வந்தாலும் மூன்றரை கிலோமீட்டருங்க. ஐயங்கோயிலேருந்து வந்தாலும் ஒரு நாலு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகலாம். நல்லா ஒரு ஜங்ஷனான ஏரியா. உள்ளுக்குள்ளே லேஅவுட்டுக்குள்ளார ஒரு ஐம்பது அறுபது வீடு பக்கம் ஆயிடுச்சுங்க. பெரிய லேஅவுட்டு, ஃபாஸ்டஸ்ட் டெவலப்பிங் ஏரியா. இந்த ஏரியாவில் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு நாலு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே சேல் ஆயிருக்கு. இப்போ நம்ம இச்சிப்பட்டி ஜங்ஷன் வந்துட்டோங்க. இச்சிப்பட்டிலேருந்து சரியாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். பக்கத்தில் ஸ்கூலு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. திருச்சி ரோட்லேருந்து வந்தாலும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர், சோமனூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு அஞ்சரை கிலோமீட்டர் வரும். Karanampettai யிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இந்த சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். Location map வந்து டிஸ்கிரிப்ஷன் அட்டாச் பண்ணியிருக்கேன். கிளம்பும்போது சொல்லுங்கள். சைட்டில் வந்து இந்த லேஅவுட்டுக்குள்ளார ஒரே ஒரு சைட் தான் இருக்குது அவைலபிளாக சேலுக்கு, ரீசேலுக்கு.
ஒரு சென்ட் வந்து லாஸ்ட் ஃபைனல் ரேட் ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா தாங்க. அதுலேருந்து குறையிறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முப்பதுக்கு ஐம்பது சைட்டோட டைமென்ஷன் வந்து முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மூணு புள்ளி நாற்பத்தி நாலு சென்ட்டு. சவுத் ஃபேஸிங் சைட்டுங்க. தெற்கு பார்த்த சைட்டு, செம்மண் பூமி. E B facility இருக்குது, வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. பக்கத்தில் வீடுகள் நிறைய ஆயிடுச்சு. Ready to build கண்டிஷனில் இருக்குது. டிடிசிபி அப்படி இல்லைங்க. உங்களுக்கு அப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். ஒன் வீக்கில் அப்ரூவல் வேணாலும் வாங்கி தரோம் நாங்களே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் அந்த மாதிரி போகிற வீடியோஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் நான் காமிக்கும். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சேல் பண்ணணும், உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஏரியாவில் ப்ராப்பர்ட்டிஸ் வேணாலும் எங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. வீடியோவில் போகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூட்டபுளான ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக நாங்கள் வந்து வாங்கி தருவோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு பார்த்துருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. நேரில் வந்து பாருங்கள். லேஅவுட்டுக்குள்ளார வந்து நிறைய வீடு வந்து ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங். Thank you.